ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் thirumavalavan அவர்கள் அண்ணனுக்கு நாங்க எதிரானவர்கள் கிடையாது, அவருடைய தம்பிகள் நாங்க, நாங்க அப்படி விட்டுட மாட்டோம் அண்ணனை அப்படிங்கிற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை நாங்கள் விட்டுற மாட்டோம், உங்க கூட தான் இருப்போம் அப்படின்னு சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் அண்ணன் Armstrong படுகொலைக்கு நீதி கேட்டு முதலமைச்சரை நேரில் சந்தித்தும் வற்புறுத்தி இருக்கிறார், வாதாடி இருக்கிறார். சில விஷயம் ஊடகத்துல பேச முடியும், சில விஷயம் ஊடகத்துல பேச முடியாது. அண்ணன் Armstrong அவர்களை நாங்கள் குறைச்சி மதிப்பிட மாட்டோம். நாங்கள் ஒன்றும் அண்ணனுக்கு எதிரானவர்களும் கிடையாது. சமூக ஊடகங்களில் நீல பண்பாட்டு மையத்தினுடைய தொடர்புள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகளை எவ்வளவு கொச்சப்படுத்தினார்கள் என்பதை நண்பர் ரஞ்சித் அவர்கள் புரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் கூடி கூலிப்படை கலாச்சாரம் இருக்கு, அதை காவல்துறை ஒடுக்க வேண்டும், தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று தலைவர் பேசினார். உண்மையான குற்றவாளிகளை இன்றைக்கு வரைக்கும் நெருக்கடி பண்ணி இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு சங்கிலி தொடர்பா போய்கிட்டு இருக்கு.
சார், அப்படின்னா அஞ்சலை, மலர்கொடி இவங்க எல்லாருமே வந்து ஒரு அம்புகள் மாதிரிதான். ஆனா ஏவியது யாரு அப்படிங்கிற கேள்வி எழும்புதுல இன்னும்.
ஏவியது ஆறுன்னு ஆர்த்துரான்னு சொல்றாங்க. அண்ணன் Armstrong படுகொலை என்பது வெறுமனே ஆருத்ரா மட்டும் கிடையாது, ஒரு சாதிய வன்மத்தோட நடந்த படுகொலை.
ம்.
இவ்வளவு பெரிய ஆளுமையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாதியவாதிகள், மதவாதிகள் அனைவரும் கூட்டு சேர்ந்திருக்காங்க.
ம். Globe three sixty நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில விடுதலை சிறுத்தை கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் திரு malin அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹ் சார், ரஞ்சித்தோடைய பேரணி வந்து நீங்க பாத்திருப்பீங்க. நிறைய நடிகர் நடிகைகள் கலந்துகிட்டாங்க, நீலம் இயக்கத்தோட இருந்து நிறைய தோழர்கள் கலந்துகிட்டாங்க. சோ அப்படி இருக்கும் போது ரஞ்சித் பேச பத்தி தான் இன்னைக்கு நம்ம விவாதிக்க போறோம். ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் thirumavalavan அவர்கள் அண்ணனுக்கு நாங்க எதிரானவர்கள் கிடையாது, அவருடைய தம்பிகள் நாங்க, நாங்க அப்படி விட்டுட மாட்டோம் அண்ணனை அப்படிங்கிற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முதலில் அண்ணன் Armstrong அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கம். அண்ணன் Armstrong படுகொலைக்கு பிறகு இந்த பதினாறு நாட்கள் கடந்தும் தொடர்ந்து அவருடைய படுகொலை பேசும் பொருளாக தமிழகத்தில் இருக்கிறது. அதற்கு முதல் காரணமே அவர் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு, பட்டியலின மாணவர்களுக்கு அவர் பாடாற்றிருக்கிறார், தொண்டாற்றிருக்கிறார், பல்வேறு மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு வரைக்கும் அனைத்து தலித் தலைவர்களும் அவருக்காக இன்னைக்கு பேசக்கூடிய நபர்களாக மாறியிருக்கிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அண்ணன் Armstrong படுகொலைக்கு நீதி கேட்டு பல்வேறு நேரங்களில் ஊடகங்களிலும் முதலமைச்சரை நேரில் சந்தித்தும் வற்புறுத்தியிருக்கிறார், வாதாடி இருக்கிறார். சில விஷயம் ஊடகத்துல பேச முடியும், சில விஷயம் ஊடகத்துல பேச முடியாது.
ஓகே.
ஆனால் திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் நடத்திய நீல பண்பாட்டு மையம் ஒருங்கிணைத்த அந்த பேரணியில் அவர் அந்த கடைசியா இறுதியா உரையாற்றிய போது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை நான் உங்களை விட்டுற மாட்டோம், உங்க கூட தான் இருப்போம் அப்படின்னு சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.
ஓகே.
ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இன்றைக்கு தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. ஒரு அழைப்புதலை ஆஹ் நேர்ல கூட கொடுக்கல அவரு.
ஓ! அதாவது இந்த அளவுக்கு பேசக்கூடிய ரஞ்சித் வந்து அழைப்பிதழ் வந்து குடுக்கல.
புரியுதா உங்களுக்கு?
அதான் அழைக்கல அப்படிங்கிறீங்க.
நேர்ல கொடுக்கல, நேர்ல கொடுக்கல, தலைவருக்கு நேர்ல கொடுக்கல, தொலைபேசியில கூப்பிடல. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து
ஒருவேள சார் அவருக்கு ஏதாவது வேற வேலைகள் இருந்திருக்கலாம். வெவ்வேறு வேலைகள் இருந்திருக்கலாம்.
இல்ல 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 அது ரைட். நான் என்ன சொன்னா அது ரைட், ஓகே, அது அவங்களுடைய முடிவு. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி கடந்த காலங்கள்ல தொண்ணூறு தொடக்கத்துல தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை படுகொலையிலும் கண்டித்து கட்சி. மேலவளவு படுகொலை என்பது ஏழு பேரை அறுத்து தலையை எடுத்துட்டு போய் கிணத்துல போட்ட சம்பவம்.
Okay sir. ம்.
அப்படிப்பட்ட படுகொலையை விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் அதை ஐநா மன்றத்திலும் ஐநா சபையிலும் பேச வைத்த கட்சி, தென்னாப்பிரிக்காவில் பல்வேறு மாநாடுகளில் கலந்து கொண்ட கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இதை முதல் ரஞ்சித் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து அண்ணன் Armstrong அவர்களை நாங்கள் குறைச்சி மதிப்பிட மாட்டோம். அவருடைய பணி, அவருடைய அரசியல் எல்லாத்தையும் நாங்க வந்து போற்றக்கூடிய நபர்கள் தான்.
ம்.
நாங்க ஒன்றும் அண்ணனுக்கு எதிரான நபர்கள் கிடையாது. ஆனால் சமூக ஊடகங்களில் நீல பண்பாட்டு மையத்தினுடைய தொடர்புள்ளவர்கள், தொடர்பாளர்கள், பத்திரிகையாளர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், நீளத்துக்கு ஆதரவானவங்க, நீல பண்பாட்டு மையத்துக்கு ஆதரவானவங்க விடுதலை சிறுத்தைகளை எவ்வளவு கொச்சப்படுத்தினார்கள் என்பதை திரைப்பட இயக்குனர் நண்பர் ரஞ்சித் அவர்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
Okay sir. ம். ம்.
அவங்களை கண்டிக்கணும் அவரு. ஏனென்றால் முப்பத்தி மூணு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் அரசியலில் பட்டியலின மக்களுக்கு நடந்த அத்தனை படுகொலை சம்பவங்களிலும் அத்தனை வன்கொடுமைகளிலும் விடுதலை சிறுத்தைகள் களமாடி இருக்கோம். ரஞ்சித் அவர்கள் புரிஞ்சுக்கணும் முத. ஏதோ சும்மா கிடையாது.
சரி.
ஏனென்றால் போற போக்குல சில பத்திரிகையாளர்கள், சில நீல பண்பாட்டு மையத்துக்கு ஆதரவான நபர்கள்லாம் வந்துட்டு தலைவரை விமர்சனம் பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு தகுதி இருக்கு. நான் பகிரங்க தகுதி இருக்கு. நீங்க விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் பண்ற தகுதி யாருக்குமே கிடையாது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல கலந்துகிட்டு இரவு கேள்விப்பட்ட உடனே காலையில் மருத்துவமனையில் போய் சந்தித்து அண்ணன் Armstrong அவர் உடலுக்கு மாலை வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு அவர் படுகொலை செய்யப்பட்ட இடத்தை போய் நேரில் பார்த்து அவருக்கான அத்தனை விஷயத்திலும் முன்னெடுத்தவர் எழுச்சி தமிழர். அதற்கு பிறகு விடுதலை சிறுத்தை அறிக்கை விட்டு நேரடியாக முதலமைச்சர் சந்தித்து அண்ணன் Armstrong படுகொலைக்கு நீதி வேண்டும், நீங்கள் இது தீவிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், காவல்துறையை உளவுத்துறையை முடுக்கிவிட வேண்டும் என்று வற்புறுத்தி விட்டு வந்தார். பத்திரிகையாளரை சந்தித்து தமிழ்நாட்டில் கூடி கூலிப்படை கலாச்சாரம் இருக்கு, அதை காவல்துறை ஒடுக்க வேண்டும், தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று தலைவர் பேசினார். புரியுதா உங்களுக்கு? அப்படி எந்த தலைவர் அப்படி செய்யல. அண்ணன் Armstrong உடலுக்கு போனாங்க, மாலை வச்சாங்க, வந்துட்டாங்க. மற்ற கட்சி தலைவர்கள்லாம் போனாங்க, மாலை வச்சு வந்துட்டாங்க. ஆனால் எழுச்சி தமிழர் இரவு ஒரு மணி வரை, இரண்டு மணி வரை அடக்கம் செய்கிற வரை அந்த இடத்தில் விட்டுதான் வந்தார்.
முதல்ல வந்து thirumavalavan அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
அதுக்கப்புறமா சிபிஐ விசாரணை இல்ல சார், சிபிஐ விசாரணை இல்ல இல்ல அதுதான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
அப்படி சொல்லவே இல்லை, அப்படி சொல்லவே இல்லை, அப்படி சொல்லவே இல்லை. எந்த இடத்திலும் சிபிஐ, எந்த இடத்திலும் தலைவர் எழுச்சி தமிழர், நீங்க லிங்க் காட்டுங்க, நான் காட்டுங்க, நான் சொல்றேன். எந்த இடத்திலும் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் சிபிஐ விசாரணை வேணும் கேட்கவே இல்லை.
அதான் சார் என்னன்னா,
இது ஊடக பரப்புன்ற பொய் செய்தி.
இல்ல சிபிஐ அதாவது காவல்துறை தாமதமா இருக்கு. ஒரு இல்ல சார், நான் சொல்லி முடிச்சிடுறேன், நீங்க பதில் சொல்லுங்க.
அப்படி சிபிஐ விசாரணை கேட்கவே இல்லையே, நீங்க பொய். எந்த ஊடகத்திலும் தலைவர் பேசல.
அதுதான் சொல்றேன். என்ன சொல்ல வரேன்னா, காவல்துறையோடைய அதாவது அந்த முதல்ல சரணடைஞ்சாங்க இல்லையா எட்டு பேரு, அந்த எட்டு பேர் வந்து உண்மையான குற்றவாளிகள் கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா ஆஹ் அதாவது அதாவது அப்படி சொல் நேர்மையான விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணை வச்சா நல்லா இருக்கும்ன்ற பத்திரிகையாளர் கேள்விக்கு அவர் ஆமான்னு பதில் சொல்லியிருந்தாரே.
நீங்க சிபிஐ இல்ல சொல்லல, அப்படி பேசவே இல்லை.
அப்புறம் சிபிஐ வேண்டாம் அப்படிங்கிற முடிவு ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆம்ஸ்டாங்கனுடைய மனைவி, நான் சொல்லிடுறேன், ஆம்ஸ்டாங்கனுடைய மனைவி அவர்கள், அக்கா பொற்கொடி அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறார்களே என்று கேட்க கேள்விக்கு அண்ணன் எழுச்சி தமிழர் சொன்ன பதில் என்னவென்றால், அவர்கள் குடும்பத்தில் ஒரு இழப்பு நடந்திருக்கு, அவர்கள் கேட்பது சரியாக இருக்கும், ஆனால் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் தமிழக காவல்துறையை நம்புகிறோம், அவர்கள் கட்டாயம் உண்மை குற்றவாளிகள் கைது செய்வார் நம்பிக்கை இருக்கிறது.
உம் ஆ
இந்த விசாரணைக்கு பிறகு அடுத்த கட்டமாக என்ன நடப்பு என்று பார்த்து நாங்கள் செய்தி சொல்கிறோம் சொன்னார். இதான் ஊடகத்தை பத்தி பேசின செய்தி.
சார், ஏன் இன்னும் கைது பண்ணலன்னு நினைக்கிறீங்க? இல்ல ஏன் இன்னும் உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணல
யார் கைது பண்ணல? உண்மையான குற்றவாளிகளை இன்றைக்கு வரைக்கும் நெருக்கடி பண்ணி இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு சங்கிலி தொடர்பா போய்கிட்டு இருக்கு.
சார்? அதுதான் அவங்க எல்லாம் வந்து அதாவது அவங்க அதாவது அஞ்சலை, மலர்கொடி இவங்க எல்லாருமே வந்து ஒரு அம்புகள் மாதிரிதான். ஆனா ஏவியது யாரு அப்படிங்கிற கேள்வி எழும்புதுல இன்னும்.
ஏவியது ஆறுன்னு ஆருத்ரான்னு சொல்றோம் நாங்க.
இல்ல நம்ம ம்
ஆருத்ராவுடைய அந்த மோசடி கும்பல் இதுக்கு ஒரு காரணமா இருக்குங்கிறான். இப்ப அந்த கும்பல் எந்த நாட்டுல இருக்கு? அந்த அந்த கும்பலோட யாரெல்லாம் தொடர்பு இருக்கா? அதெல்லாம் கண்டுபிடிக்கும் கட்டாயம் தமிழக காவல்துறை கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை என்பது வெறுமனே ஆருத்ரா மட்டும் கிடையாது, ஒரு சாதிய வன்மத்தோடு நடந்த படுகொலை.
ஓகே. ம்
சென்னையில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஒரு நபர் இவ்வளவு பெரிய ஆளுமையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த கும்பலும் சேர்ந்து இந்த படுகொலை காரணமா இருக்காங்க.
ஓகே சார். ம் ம்
சாதியவாதிகள், மதவாதிகள் அனைவரும் கூட்டு சேர்ந்திருக்காங்க. இதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருப்பார் என்பதை இன்னும் சற்று காலங்களில் பார்க்கலாம். நான் வெறும் சென்னைக்குள்ள இருந்து
சார், அதாவது நீங்க சொன்ன கருத்துல இருந்து நீங்க சொன்ன ஒரு கருத்துல இருந்து நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். தாழ்த்தப்பட்ட தலைவர்கள்ல இருந்து ஒருத்தர் மிக வலிமையா தமிழ்நாட்டுல வராருங்கிறது பலம் வாய்ந்த கட்சிகளுக்கு தானே ஒரு அச்சுறுத்தலா இருந்திருக்கும். இப்போ ஒருத்தர் வளர்றாரு அப்படின்னா ஆல்ரெடி வளர்ந்தவங்களுக்கு தான் ஒரு பயம் இருக்கும், நம்மளை தாண்டி போயிடுவாரோ அப்படின்ட்டு. சோ அப்படி இருக்கும் போது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆளுமை நிறைந்த கட்சிகள் இதுல காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, ஆளுமை நிறைந்த கட்சிகள் தாண்டி அந்த ஆளுமை கட்சிக்குள்ள இருக்க நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, பொறுப்பாளர் இருக்காங்கல்ல.
ஓகே ஓகே சார்.
இப்ப நம்ம மலர்கொடியை பாக்குறோம், அதிமுகங்கிறாங்க.
ம்
அவங்க அஞ்சலையை பாக்குறோம், பிஜேபிங்கிறாங்க. இன்னொருத்தர் தமாக, ஹரிஹரன் வழக்கறிஞர் தான், ஹரிஹரன் வந்து தமாக, திமுக அருண், இப்படி எல்லா கட்சியிலையும் பாக்குறோம் நம்ம.
திமுக இருந்து அருண், திமுக இருந்து அருண். ஆமா சார். ஆமா ஆமா.
புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுக்குள்ள என்ன ஒரு அரசியல் இருக்குன்னா, கட்சியை தாண்டி சாதிய மனநோய் கூடியிருக்கு. எந்த கட்சியில இருக்குன்னு பிரச்சனை கிடையாது. ஆனால் அண்ணன் Armstrong படுகொலையில் ஒரு சாதிய வன்மம் இருந்திருக்கு.
ம்.
ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தை சென்ற ஒரு தலைவர் சென்னையில் இவ்வளவு பிரம்மாண்டமாக அரசியல் செய்கிறார் என்கின்ற அச்சம் அனைத்து அரசியல் கட்சிகளில் உள்ள சாதியவாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும் இருந்திருக்கு.
இந்த மாதிரியான ஒரு அதாவது ஜாதி வன்கொடுமை நிறைந்தவர்கள் கட்சியில இருக்கிறாங்கன்றது தலைமைக்கு தெரியாதா?
எந்த தலைமைக்கு? ஏமா, எல்லா கட்சியில இருக்கிறவங்களும் தெரியுமா? நீங்க வந்துட்டு நம்ம தெரியாத சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு முறை தமிழக முதலமைச்சர் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் ஒரு தலைவர் சந்திக்கும் போது, சட்டமன்ற உறுப்பினர் சந்திக்கும் போது, இந்த மாதிரி தமிழ்நாட்டுல உங்க கட்சிக்குள்ளதான் சாதியவாதிகள் அதிகமா இருக்காங்க, வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சொல்லும் போது அவர் சொன்னாரு, அவர் சொன்னாரு கா கான்னு ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டை கேட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
அந்த பாடலை கேட்டு மறுபடியும் சொல்லிருக்காரு, என்ன புரிஞ்சுன்னு சொன்னாரு. இல்ல புரியலைங்க ஏன் சொல்லிருக்காரு, இந்த பாடல் புரியலன்னு இருக்காரு.
ம்.
கா கா கா, இங்க திருந்தா திருந்தா மாட்டாங்க யாரும், இந்த பாடலுக்குள்ள அவ்வளவு வரிகள் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எல்லாமே அப்படிதான் இருக்குன்னு இருக்காரு. இங்க சாதியவாதம் என்பது அப்படிதான் இருக்குன்ட்டு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஐயாவே சொல்லியிருக்காரு. எங்க கட்சிக்குள்ளே சாதியவாதிகள் இருக்கான்னு சொல்லியிருக்காரு, பல்வேறு இடங்களை பேசியிருக்காரு.
ஓகே.
இதை மறுக்கலாம் சொல்ல முடியாது.
ஓகே.
ஆனால் நாங்க என்ன சொல்றோம்னா, திமுக மட்டும் சாதிவாதி கட்சி கிடையாது. அதிமுக இருக்காங்க, பிஜேபியில இருக்காங்க, காங்கிரஸ்ல இருக்காங்க, எல்லா கட்சியிலும் இருக்காங்க. நீங்க எல்லா கட்சியிலும் இருக்கிற சாதியவாதிகள் இவர்களெல்லாம் கூட்டு சேர்ந்துதான் அண்ணன் Armstrong படுகொலை நடந்திருக்கிற என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கு. ஆனால் காவல்துறை, தமிழக காவல்துறை முதலமைச்சர் அவர்கள் இந்த விசாரணையை தீவிரப்படுத்திருக்காரு. இந்த விசாரணை தீவிரமா போய்கிட்டு இருக்கு. எந்த இடத்துலயும் விசாரணை சோட போகல. ஆக விடுதலை சிறுத்தைகள் முழு நம்பிக்கையோடு இருக்கும். உண்மை குற்றவாளிகளை காவல்துறை நெருங்குவார்கள், கட்டாயம் கைது செய்வார்கள் என்று.
சார், இதுல இந்த அஞ்சலை அப்படிங்கிறவங்கள பிஜேபில இருந்து கைது பண்ணிருக்காங்க. அஞ்சலை யாருன்னா ஆற்காடு சுரேஷ் அவருடைய மனைவி. சோ அப்படி இருக்கும் போது இது எப்படி போகுதுன்னா, கடைசி வரைக்கும் இது வந்து Armstrong அவரை கொலை பண்ணாரு, அவர் இவரை கொலை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரிதான் வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கும் போது இதுல ஒரு ஜாதி ரீதியான அரசியலை வந்து செலுத்துறாங்க அப்படின்னு பிஜேபி தரப்புல இருந்து சொல்றாங்க.
இல்ல இல்ல ஒரு விஷயம் என்னன்னா, ஆற்காடு சுரேஷுக்கும் ஆனா Armstrongனா ஒரு சின்ன சின்ன நெருக்கடி கூட கிடையாது.
ம்.
நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஆனா Armstrong அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர்.
ஆமா.
ஆற்காடு சுரேஷ் அவர்கள் ஒரு ரவுடி. நீங்க இப்படிதான் பார்க்கணும்.
ம்.
ரெண்டாவது, அண்ணன் Armstrong அவர்கள் எந்த விஷயத்திலும் யாரு விஷயம் தலையிட மாட்டார் தேவையில்லாம.
ம்.
ஆருத்ரா விஷயத்தில் அண்ணன் Armstrong அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி நின்றார். இது தெரியும், எல்லாத்துக்கும் ஊடகத்துக்கு தெரியும்.
ஓகே.
ஆனா ஆற்காடு சுரேஷ் யாரு பக்கம் நின்றாருன்னு தெரியும்.
ஆமா. ம்.
நிறுவனம் பக்கத்துல நின்றாங்க. ஆருத்ரா நிறுவனம் ராஜசேகருக்கு ஆதரவா நின்றாங்க. ஆனால் இதுல வந்து ஒரு சின்ன ஒரு உரசல் தான் இருக்கும் இல்லையா, இப்படி கொடூரமா பகையெல்லாம் இருக்காது.
ம்.
ஆனால் இந்த கொடூர படுகொலைக்கு பின்னால் பல்வேறு தொடர்புகள் இருக்குங்கிறோம், பல்வேறு காரணங்கள் இருக்குங்கிறோம்.
ஓகே.
அதுல முதல் காரணம், மூல காரணம் சாதி, சாதியவாதம். ஏனென்றால் ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்தவர் சென்னை நகரத்தில், சென்னை மாநகரில் இவ்வளவு வலிமையோடு இருக்கான்ற உறுத்தல் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை சாதியவாதிகள் இருந்திருக்கு. புரியுதுங்களா? இதை வந்து நம்ம வந்துட்டு ஏதோ பிஜேபி காங்கிரஸோட முடிச்சு போட முடியாது, நிப்பாட்ட முடியாது, அதிமுக மலர்கொடியோட முடிக்க முடியாது.
சார்.
இதற்கு பின்னால் இருக்கிற சதிகளை காவல்துறை விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
கண்டிப்பாக விசாரணை முடிச்சு இன்னும் சில நாட்கள் அவிழ்ந்து விடும்.
ம்.
யாரெல்லாம் இந்த கொலைக்கு பொருளாதாரம் கொடுத்தார்கள், ஆட்கள் கொடுத்தார்கள், இதில் யாரெல்லாம் இன்வால்மெண்ட், யாரெல்லாம் அதுல தொடர்பு இருக்கின்றதை காவல்துறை கட்டாயம் வெளியிடும். நாம நினைச்சு பார்த்தோமா மலர்கொடி நினைச்சு பார்த்தோமா?
ஓகே.
நினைச்சு பார்க்கல. நாம நினைச்சோமா இந்த விசாரணை இன்னும் கைது படலம் கூடிட்டே போகும்னு நினைக்கல. ஏனென்றால் முதல் முதல் காவல்துறை ஆற்காடு சுரேஷுக்கும் அண்ணன் Armstrong அவர்களுக்கும் பிரச்சனை அப்படிதான் பார்த்தோம், அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு.
ம். ஆமா. இது ஒரு முன்பகை மாதிரி இருந்தது.
ஆனால் ஆமா, ஆனால் இதற்குள்ள இருக்கிற ஆருத்ரா இருக்கு, இதுக்குள்ள தமிழ்நாட்டுல இருக்கிற சாதியவாதிகள் இருக்காங்க, இதுக்குள்ள இன்னும் வந்து யாரெல்லாம் இருக்காங்க என்பதை தோண்ட தோண்ட வந்துகிட்டு இருக்கு.
ஆ.
ஆகையால் காவல்துறை விசாரணை தீவிரமாக போய்கிட்டு இருக்கு.
நிச்சயம்.
கட்டாயம் அண்ணன் Armstrong படுகொலைக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது.
சார், தொடர்ந்து நம்ம வந்து ஜாதி ரீதியான கொலைகள் நடக்குது நடக்குது அப்படின்னு ஒரு தரப்புல சொல்லிட்டு இருந்தாலும், ஜான் பாண்டியன் அவர்களுடைய பிரஸ் மீட் நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதுல அவர் வந்து ரொம்ப பகிரங்கமா என் உயிருக்கு தான் அடுத்த ஆபத்து அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. சோ ஜான் பாண்டியன் அவர்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிற அந்த அச்சுறுத்தல் அவருக்கு எங்க இருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
உம் இல்ல, தென் மாவட்டம் என்பது சாதி நிறைந்த பகுதி. தென் மாவட்டத்துல சாதி இருக்கும் நிறைந்த பகுதி.
ஓகே.
நீங்க சென்னையிலே சாதி பார்க்க மாட்டாங்க, சென்னை நகரத்துக்குள்ள சாதி இருக்காது.
ஓகே சார். ஆமா.
அப்படிதான் எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகுவாங்க.
கரெக்ட்.
நகரம் பெருநகரமாய் போச்சு. பெருநகரத்துல ஆஹ் எல்லாரும் என்ன என்ன எல்லாரும் எல்லாருடைய பக்கத்து வீட்டுல இருப்பாங்க. ஆனால் அங்கேயே அண்ணன் Armstrong படுகொலை செய்யப்படுறார் என்றால் தென் மாவட்டம் கிராமப்புற நிறைந்த பகுதி, கிராமப்புறத்தில் சாதி ஆதிக்கம் எப்படி இருக்கும்னு தெரியும். குறிப்பா தென் மாவட்டத்துல சாதி ஆதிக்கம் நிறைந்து இருக்கிறது.
ஓகே.
அப்படிங்கிறப்ப அண்ணன் நாம் அண்ணன் ஜான் பாண்டியனுடைய அந்த பிரஸ் மீட்டு, அந்த அச்சம் என்பது உண்மைதான் நான் சொல்றேன், இதை மறுக்கல நான்.
சரி.
ஒரு உண்மை, உண்மையா இருக்கலாம். அதனால சொல்றேன் விடுதலை சிறுத்தைகள், அதனால சொல்ற விடுதலை சிறுத்தைகள் தாழ்த்தப்பட்ட பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் தமிழ்நாடு காவல்துறை.
உண்மையா இருக்கலாம். ஓகே.
குறிப்பா விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழருக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்றான்.
அததான் ரஞ்சித்தும் சொல்றாரு. thirumavalavan அவர்களுக்கு பாதுகாப்பு தேவை, நாங்க விட்டுவிட மாட்டோங்கிறத ரஞ்சித்தும் அததான் சொல்றாரு.
விட்டு விட மாட்டோங்கிறது அது என்ன வார்த்தைன்னு தெரியல எங்களுக்கு. அது விட்டு விட மாட்டோம்னா
இல்ல சார், அவர் என்ன சொல்றாருன்னா, Armstrong அண்ணனை தனியா விட்டுட்டோம், அதனால அவரை வந்து பட்டப்பகல கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க, அப்படி thirumavalavan அண்ணனை விட மாட்டோம், எங்களுடைய குரல் அவரு அப்படிங்கிறாங்க.
அப்ப நீங்க என்ன செய்யணும்னா பொறுமையா இருந்து அண்ணன் திரு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நீங்க சந்தித்து, இயக்குனர் ரஞ்சித் சந்திச்சு நேரடியா பேசிட்டு பிறகு பேரணி நடத்தலாம், பேரணி ஒருங்கிணைச்சிருக்கலாம். அந்த பேரணி வந்து சென்னையில வந்து நல்ல நல்லா நடந்திருக்கு, அதை வரவேற்கிறோம். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மேலவளவு படுகொலையில் முக்கிய குற்றவாளிகளை கைது செய்யணும்னு சொல்லி சென்னையில அறுபதாயிரம் பேரை திரட்டி பேரணி நடத்தணும்.
ம்.
அறுபதனாயிரம் பேரு பெரிய பேரணி நடத்த.
ஓகே.
இப்ப தொண்ணூத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அனைத்து தாழ்த்தப்பட்ட பட்டியலின தலைவரையும் வர வச்சிருந்தான் அந்த பேரணிக்கு.
ஓ! ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்படி நடத்துறவரு அண்ணன் எழுச்சி தமிழர் சந்திச்சிருக்கலாம், நேரா பார்த்திருக்கலாம், ஒரு ஆலோசனை செய்திருக்கலாம், செஞ்சுட்டு நீங்க இந்த பேரணி முன்னெடுத்திருக்கலாம், நாங்க அதை வரவேற்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது, உங்க கூட உள்ளவங்க திரைப்பட இயக்குனர் ரஞ்சித்தோடு தோழமை நட்போடு உள்ளவங்க தலைவர் எழுச்சி தமிழரை விமர்சனம் செய்வதை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியலங்கிறோம். அவர் கூட இருக்க விமர்சனம் பண்றாங்க, அவர் கூட இருக்கவங்க விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கிறாங்க. இது என்ன நாகரிகங்கிறேன். இவங்களுக்கு இருக்கிற அக்கறை தான் எங்களுக்கும் இருக்கு. அண்ணன் Armstrong படுகொலையில் இவர்களுக்கு என்ன இருக்குமோ அது எங்களுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இவர்களை விட எங்களுக்கு நூறு மடங்கு இருக்கு. இவர்களெல்லாம் திரைப்படம், திரைப்படத்துல இருக்கவங்க, பத்திரிகை துறையில இருக்கவங்க, எழுத்தாளர் இருப்பாங்க. நாங்கள் இந்த களத்துல நிக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் வன்கொடுமை களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்கோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முப்பத்தி மூணு ஆண்டுகளாக சமூகத்துக்காக, மக்களுக்காக, விடுதலைக்காக ஒரு மாற்று அரசியலை பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு தலைவர் நீங்க சொல்ல முடியுமா யாராச்சும்?
ஓகே.
இல்ல அவர் சுகமா பங்களால வாழ்ந்துட்டு இருக்காரா? தலைவர் எழுச்சி தமிழர் பங்களால இருக்காரா? ஏன்னா பங்களால வாழ்ந்துட்டு இருக்காரா? இல்ல தனி தனியா வந்து எங்கேயாச்சும் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்காரா? இன்றைக்கும் முப்பது ஆண்டுகளாக மக்களுக்காக, மக்களுடைய விடுதலைக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணிச்ச ஒரு தலைவரை போயிட்டு நீங்க கொச்சப்படுத்தலாமா? உங்க கூட உள்ளவங்க செய்யலாமா? உங்க கூட உள்ளவங்க, ரஞ்சித்தோட கூட உள்ளவங்க செய்யறாங்க. எங்களுக்கு ஆத்திரமா இருக்கு, கோபமா இருக்கு.
ஓ!
ஆனால் பொதுவெளியில் இது தவறாயிர போகக்கூடாது.
ம்.
அவங்கதான் அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா சமூக ஊடகங்களிலும் நாங்க பதிவு செய்யக்கூடாதுன்ட்டு நாங்க அப்படியே அமைதியா இருக்கோம். தலைவர் எழுச்சி தமிழர் எங்களை அமைதி காக்க சொல்லியிருக்காரு, பொறுமையா இருக்க சொல்லியிருக்காரு, நிதானமா இருக்க சொல்லியிருக்காரு.
இல்லன்னா நீங்களும் பதிலுக்கு பதில் சொல்லியிருப்பீங்க. இல்லன்னா நீங்களும் பதிலுக்கு ஏதாவது உங்களுடைய தரப்பு நியாயத்த வச்சிருப்பீங்கல்ல சார் முன்னாடி.
எங்க நியாயம் தான் சொல்றோம்ல, அண்ணன் Armstrong அவர்களுக்கு இவர்கள் பேரணி நடத்துறார் என்றால் நாங்கள் நினைவேந்தல் கூட்டம் நடத்துவோம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் அண்ணன் Armstrong படுகொலை செய்யப்பட்ட மறாநாளே விடுதலை சிறுத்தைகள் தான் வீதியில் இறங்கி போராடி இருக்கோம்.
போராட்டம்.
மதுரையில சாலை மறியல் பண்ணியிருக்கோம், ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம், தமிழ்நாடு முழுக்க போராட்டம் எடுத்திருக்கோம் அண்ணன் Armstrong படுகொலைக்காக. மறியல், ஆர்ப்பாட்டம் என்று பல்வேறு போராட்டங்களை தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் பண்ணியிருக்காங்க.
சார் இந்த அளவுக்கு நம்ம ஜாதி ரீதியான கொலைகள் நடக்குது, ஜாதி ரீதியான பாதுகாப்பு உயிர்களுக்கு இல்லன்னு நம்ம பேசுறோம்.
ஆனால்
இன்னொரு பக்கம் வந்து பகிரங்க குற்றச்சாட்டு வந்து மேயர் பிரியாவும், அதே மாரி அமைச்சர் கயல்விழி செல்வராஜும், இல்ல இந்த மாதிரி அ இந்த சமூக குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த அந்த எம்பிக்களோ, எம் எல் ஏக்களோ யாருமே வரல. Armstrong மரணத்திற்கு வரல. என்ன பயமா? அப்படின்ற கேள்வியும் ரஞ்சித் முன்வைக்கிறாரே.
நான் ரஞ்சித்தை பார்த்து சிரிக்கிறேன். என்ன சொல்றேன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இடவே இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டில், ஏழு நாடாளுமன்ற தொகுதி ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு.
ஆமா. ம். ஆமா.
இவர்கள் அம்பேத்கர் சிலைக்கே மாலை போட வர மாட்டாங்க, விடுதலை சிறுத்தை சட்டமன்ற உறுப்பினர் தவிர,
ம்.
விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்ற உறுப்பினரை தவிர இவர்கள் இந்த நாற்பத்தி நாலு பேர் நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, இவங்க அம்பேத்கர் சிலைக்கே மாலை போட மாட்டாங்க.
ஆமா சார்.
இவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுல அம்பேத்கர் படமே இருக்காது, இவங்க வீட்டுல அம்பேத்கர் படமே இருக்காது.
ம்.
இந்த நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுல புரட்சியாளர் அம்பேத்கர் படம் இருக்காது.
புரியுது, சொல்லுங்க.
ஏனால் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு நான் சொல்லிடுறேன்,
அப்ப அவங்கள சார் அம்பேத்கர் அவர்கள் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு வேணும். ஆனா அவரு வேணா, அவருடைய கொள்கை கோட்பாடு வேணாங்கிறதுதான் இப்போ அது அடுத்த கேள்வியாவே இருக்கு.
இல்ல அது உண்மைதானே. அவர் அவர் தெரியாம ரஞ்சித் பேசுறாரு. ஏன்னா நாங்க உண்மையை சொல்றோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் நாம் நாற்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்ல இரண்டு நாடு சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதலை சிறுத்தை உறுப்பினர்கள், மற்ற நாற்பத்தி ரெண்டு பேரும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இருக்காங்க.
ஆமா.
அப்ப இவங்க வீட்டுல அம்பேத்கர் படம் இருக்குமா? நாம எந்த தொகுதியில போட்டிடுறோம்? நாம தனி தொகுதியில புரட்சி அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ரிசர்வேஷன் தொகுதியில போட்டிடுறோம். அப்ப அம்பேத்கர் யார், அம்பேத்கர் அரசியல் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நாற்பத்தி ரெண்டு பேருக்கு தெரியாது. அப்ப தெரியாதவங்க போயிட்டு நீங்க ஆம்ஸ்ட்ராங்கனுக்கு வரலன்னு கேக்குறது சங்கடமா இருக்கு. ஏன்னா அவங்க அம்பேத்கர் சிலைக்கே மாட மாலை போட வர மாட்டாங்க.
இல்ல சார், அவரு இல்ல அவரு பயமா? அப்படி என்ன உங்களுக்கு பயம் அப்படிங்கறத மென்ஷன் பண்றாரு. யார் மேல பயம்னு அவர் சொல்ல வராரு?
இல்ல அவர் கேள்வி ஒரு நியாயம் இருக்கு. நீங்க ஏன் வரமாட்டீங்கன்னு கேக்குறாருல, ஒரு நியாயம் இருக்கு.
சரி.
நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அம்பேத்கர் சிலைக்கே மாலை போட வர மாட்டாங்கிறேன்.
சரி.
நான் சொல்ல
அதுதான் யார் மேல பயம்னு நான் கேக்குறேன். அதுதான் நான் கேக்குறேன்.
அந்த கட்சி தலைவர், அந்த கட்சி தலைவர்கள் மேல பயம்.
யார் மேல பயம்?
நான் ஓப்பனா சொல்றேன், அந்த கட்சி தலைவர்கள் மேல பயம்.
திமுக மேல பயம் தானே உங்களுக்கு? ஓகே.
திமுக மட்டும் இல்லாம அதிமுக இருக்கலாமா, காங்கிரஸ் இருக்கலாமா, பிஜேபி.
அதுதான் தேவை. ம். இல்ல சார், அவரு குறிப்பிடல. அவரு குறி அவர் வந்து எல்லா எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் சொன்னாலும்.
அவர் குறிப்பிடுறது வேறமா. அவர் அரசியல் ஏமா நான் சொல்ல புரிஞ்சுங்க, அவர் அரசியல் தான் பேசுறாரு. நான் கரெக்ட், நான் வந்து நடுநிலையா பேசுறேன்.
சரி.
அவர் திமுக சாடி பேசுறாரு, நான் அப்படி திமுக சாட முடியாது.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தது அம்பேத்கர்.
ஓகே.
ஆகையால் நீங்கள் அம்பேத்கர் சிலைக்கு டிசம்பர் ஆறு ஏப்ரல் பதினாலு மாலை போடணும்னு சொல்லி தரணும்.
சரி.
அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடணும்னு சொல்லி தனி தொகுதி ரிசர்வேஷன்ல மேயர் வராங்களே, அந்த மேயர்ட்ட சொல்லி நீங்க அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டோம்னு சொல்லி தரணும்.
ஆ.
எந்த இடஒதுக்கீடுல நிக்கிறீங்க, அந்த இடஒதுக்கீட்டுல இது புரட்சி அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்ல சொல்லி தரணும்.
Okay sir.
ஓகே.
ஆகையால் ஆகையால் ரஞ்சித் அவர்கள் பேசுவது திமுக காரர் பண்றாரு. இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ஆமா.
நான் என்ன சொன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு அவருடைய இறப்புக்கு வந்து அஞ்சலி செலுத்தல அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதுக்குதான் நான் சொல்றேன். அவங்க அம்பேத்கர் சிலைக்கே மாலை போட வராங்க, ஆனா Armstrong எப்படி வர போறாங்க?
இல்ல இப்படி ஒரு அவங்களோட சமூகத்தையே அவங்க ஒதுக்கும் போது, இப்ப இந்த வாட்டி திமுக ஆளும் கட்சியா இருக்கு சார். சோ அவங்க மேயராவோ அமைச்சராவோ இருந்துடுறாங்க. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்க மேயரா இருப்பாங்கன்றது நம்ம உறுதியா சொல்ல முடியாது, அமைச்சரா இருப்பாங்க அப்படிங்கறத. அப்ப அவங்க சமூகம் தானே அவங்களுக்கு ஒரு உறுதுணையா இருக்க போகுது.
நான் என்ன சொல்றேன், புரட்சி அம்பேத்கருடைய அரசியலை கோட்பாட்டை உள்வாங்காமல் ரிசர்வேஷன் தொகுதியில வந்துட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் இன்னைக்கு இருக்காங்கல்ல, மேயர் மற்ற இடஒதுக்கீடுல ஒன்றிய கவுன்சிலர் கூட இருக்காங்கல்ல, கவுன்சிலர் இருக்காங்க.
ஆமா, ஆமா. ஐயா. ஆமாங்க.
அப்ப கவுன்சிலர் வரைக்குமே இவங்க புரட்சியாளர் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு நம்ம நிக்கிறோம், இந்த ரிசர்வேஷன் இல்லைன்னா நாம நிக்க முடியாங்கிறத அவங்க உளவியலா உணரணும்.
ஆமா. ஓகே.
அப்ப அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு நிக்கிறது என்பதை உணர வேண்டும்.
நன்றி உணர்வு வேணும்ன்றீங்க. அதான் சார், ஒரு நன்றி உணர்வு வேணும் அப்படிங்கிறீங்க. குறிப்பா பொதுவா.
கரெக்ட் கரெக்ட். இதான் பொதுவா நன்றி உணர்வு வேணும்.
Okay sir. ஆ சரி சரி. இப்ப அது இல்ல, அதனால அவங்க அதுல கலந்துக்கல. அது ஒரு பெரிய குற்றச்சாட்டு இப்போ முன்வைக்கப்படுது. அவங்க தரப்புல இருந்து பதில் சொல்றாங்களா இல்லையான்றது பாப்போம். ஆனா திமுக தலைமையிலான அரசுக்கு பயந்து அவங்க வர
இது பெரிய குற்றச்சாட்டு தான் சொல்றேன். இது இல்ல இல்ல திமுக இது பெரிய குற்றச்சாட்டு சொல்றேன். நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் உடைய நினைவு நாள் பிறந்த நாளுக்கு மாலை போடணும் ஒண்ணு. ரெண்டாவது, பட்டியலின தலைவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்த நாற்பத்தி ரெண்டு பேரும் பேசணுங்கிறேன், பேசணும்.
சரி. அப்ப இந்த ஒரு ரஞ்சித் கருத்தை நீங்க ஒத்துக்கிறீங்க.
ஏனென்றால்
இந்த க இந்த ரஞ்சித்துடைய இந்த கருத்து மட்டும் நீங்க விடுதலை சிறுத்தையில இருந்து ஒத்துக்கிறீங்க.
இல்ல இல்ல இந்த கருத்து இல்ல, இது நான் பேசியிருக்கேன் ஏற்கனவே. ரஞ்சித் இன்னைக்கு தான் பேசியிருக்காரு.
ஓ ஓ ஓ சரி.
நாங்க தொடர்ந்து நாங்க இதான் பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்க என்ன சொல்றோம்னா, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு புரட்சி அம்பேத்கருடைய கோட்பாட்டை, புரட்சி அம்பேத்கருடைய அரசியலை சட்டமன்ற உறுப்பினர் சொல்லித்தரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
Okay okay sir.
ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் கோ இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் சட்டமன்ற தொகுதியில் நிற்கும் போது ஒரு அதிமுகவுடைய வேட்பாளர் கையில் இவ்வளவு கயிறு கட்டிருக்காரு, இவ்வளவு கயிறு இவ்வளவு கயிறு கட்டிருக்காரு ஒரு வேட்பாளர்.
Okay. ஓ
அவர் நிக்கிற தொகுதி ரிசர்வேஷன் தொகுதி.
ஓ
அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ரிசர்வேஷன் நிக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளவு கயிறோட சட்டமன்றத்துக்கு வராரு. இது என்ன காரணம்? அம்பேத்கர் முழுக்க முழுக்க இந்து மதத்துக்கு எதிராக இருந்தார். அவர் சாகும் தருவாயில் பௌத்தத்தை தழுவினார். அப்ப அம்பேத்கர் பத்தி தெரியாம சட்டமன்ற உறுப்பினர் ரிசர்வேஷன் தொகுதி நின்று போறாருன்னா, இவ்வளவு கயிறு கட்டிட்டு இவ்வளவு பட்டையை போட்டு போறாரு, அவருக்கு என்ன இருக்கு? இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர்லாம் வந்து அதிமுக கொடுக்குது, திமுக கொடுக்குது, காங்கிரஸ் கொடுக்குது, பிஜேபி நினைக்கிறாங்க.
நிச்சயமா.
கிடையாது. இது அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷன். அதனாலதான் விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொண்ணூறு தொடக்கத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அம்பேத்கருடைய அரசியலை தமிழகத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிறார். பட்டி தொட்டி பூரா வந்து அம்பேத்கர் மாலை நேர குழந்தைகள் படிப்பு நடத்திக்கிட்டு இருக்கான் விடுதலை சிறுத்தைகள்.
ஓகே.
இது வரலாறு தமிழ்நாட்டுல இருக்கு, நீங்க பாருங்க.
நிச்சயமா சார். நம்ம என்னதான் வந்து நமக்குள்ள கருத்துக்கள் வந்து பகிர்ந்துகிட்டாலுமே, இப்போ ஒரு பொது தளம் அப்படின்னு வரும்போது டைரக்டா இப்போ ஆளும் அரசு தான் எல்லாம் குறி வச்சு பேசுறாங்க. சோ இது எல்லாமே அரசுக்கு எதிரான கருத்துக்களாதான் பார்க்கப்படுது. ஏன்னா வந்து ரஞ்சித்தும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, இதுக்கப்புறம் திமுகவுக்கு வாக்களிக்க போறது இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாரு. சோ அதுல இருந்து எழும்புன இத்தனை சர்ச்சைகளுக்கு பதில் தான் அவர் அந்த பொது தளத்துல thirumavalavan அவர்களை பத்தி சொன்னது. அண் அண்ணனை வந்து நாங்கெல்லாம் விட்டுற மாட்டோம் அப்படிங்கிற அந்த கருத்தை அவர் முன் வச்சாரு. சோ இப்படிப்பட்ட பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில Armstrong அவருடைய மரணத்திற்கு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த ஒரு பரபரப்பு அடங்கும் அப்படிங்கிறது தான் சார் ஒரு மைய கருத்தாவே இருக்கு. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயம் பகிர்ந்துட்டீங்க.
ஆமா,
நன்றி.
நன்றி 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 நன்றி.